அவர் வந்து சீனியரு, அதிமுகலேயே இருந்து அந்த கட்சியை வந்து அவர் பலப்படுத்தி இருக்கணும். அவர் தேவையில்லாமல் இந்த வயசான காலத்தில் வந்து தவெகவுக்கு போனது அவருடைய இமேஜ் வந்து கொஞ்சம் இதுவாகுது.
இப்போ இருக்கிறதுலேயே மூத்த தலைவர் அவர், எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருந்தார், சரிங்களா? அதனால் இப்போ எங்கள் கட்சிக்கு வந்ததுலேருந்து எல்லாருமே பதறானுங்க, கதறானுங்க, அப்படி ஒரு போயிட்டுருக்குது எல்லாமே. இப்போ ஏடிஎம்கேலேருந்து இன்னும் சில பேர் வரதாகவும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இன்னும் அடுத்த 26க்கு தளபதி மட்டும்தான். தளபதி அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இவங்க எல்லாம் சும்மா இவங்க வந்து சொல்கிறாங்களே கண்டி எந்த செயலுமே கிடையாது. தவெகக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான், திமுக மட்டும்தான் ஒளி போனாங்க. வேற எங்களுக்கு போட்டியே திமுக மட்டும்தான்.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு 6 கோடி வாக்காளர்கள், 6 கோடி வாக்காளர்கள் செங்கோட்டையன் பின்னால் நிற்கிறாங்களா? தவெக ஜெயிச்சிட போகுதா என்ன அப்படின்னு ஒரு மாயை உருவாக்குறாங்க. ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், விஜய் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாயை உருவாக்கி ஏன்னா மக்கள் மத்தியில் சேர்ந்துட்டார் சேர்ந்துட்டாருன்னா எடப்பாடி செத்து போயிட போகிறாரு. அதுக்காக கட்சியை விட்டு பல் பிடுங்கி எறியப்பட்ட பாம்பு அது. என்ன ஒரு கட்சியில் இருக்கையிலே ஒரு நல்ல மதிப்பாக நல்லா வச்சுருந்தாங்க. அப்போ இவர் எப்படி இருந்திருக்கணும்? நல்லா இருந்திருக்கணும். இவர் ஓடி போய் எதிரிகளோட ஓபிஎஸ்ங்கிறது ஒரு சகினி, ஏன்னா ஓபிஎஸ் தினகரன்லாம் அந்த சகினிகளோட சேர்ந்து இவர் வந்து கை கோர்த்து இது பண்ணல. அந்த ஆள் போராடி 69 சீட்டு ஜெயிச்சான். அதில் நீயும் ஒரு ஆள் தானே, sengottaiyan ஒரு ஆள் தான். அப்போ நீ போகலாமா? இவங்க கூட கை கோர்க்கலாமா? ஏன்னா நீ கை கோர்த்து அவருடைய பயன் அனுபவிக்கிறா தான். இவர் போகிறதுனால ஒன்றும் பெருசாகவும் விஜய் ஆயிரம் போகிறதுல ஒன்றும் ஆயிரம் போகல.